challenge ஸ்டார்ட் பண்ணியாச்சா?
ஸ்டார்ட் பண்ணி இன்னும் ஸ்டார்ட் பண்ணலப்பா இப்பதான் ரெடியாகி உட்காந்துருக்கோம்
challenge ஸ்டார்ட் பண்ணிட்டோம் ரெடியாக உட்காந்துருக்கோம் பிளேட்டில் சாப்பாடெலாம் போட்டு இலையில சாப்பாடு போட்டு
சூப்பராக ரெடியாகி உட்காந்துருக்கோம்.
நல்லா சூப்பராக ரெடியாக உட்காந்துக்கிறோம். நாங்கள் ஸ்டார்ட் பண்ணதுக்குள்ள சோறு வந்து காஞ்சி போயிடும். அதுதான் நாங்கள் சாப்பிட போகிறோம்.
அப்படியா அதில் எடுத்துடலாமா?
எடுத்துடலாம்.
எடுத்துடலாம்.
கொஞ்சம் செட் பண்ணிக்கலாம் ஃபஸ்ட்டு கேமராவை.
ஆ, பசிக்குது.
யாருக்கெல்லாம் பசிக்குது?
எனக்கு பசிக்குது. எங்க வீட்டு சண்டே ஸ்பெஷல் இன்னைக்கு. ஆனா மணி பத்தாவது, இன்னும் சாப்பிடல.
ஆமான்றா அங்கே இழுத்துடா அங்கே இழுத்துக்கிட்டாங்க எங்கடா அது எட்டாவது இருக்கு இங்கே வைப்போம் இங்கே வைப்போம்.
ஒரு பிளேட் சோறு கொட்டுமா குழம்பு ஊத்துவோம். அட அட அடடா ரொம்ப
வெஜ்ஜி குழம்பு
ம்
ரொம்ப நாளைக்கு அப்புறம் கருவாட்டு குழம்பு சாப்பிட்றேன்னு நினைக்கிறேன்.
சூப்பர் டேஸ்ட் அப்படியே புளிப்பு செம்மையா இருக்கு.
ஏன்னா நான் அதிகமாக அதிகமாக வந்து நான் கரு கருவாட்டு குழம்பு சாப்பிட்டதே இல்லை.
அம்மா புளிப்பு கப்புன்னு இருக்கு நல்லா இருக்கு. நாலு நாலு பிளேட் வச்சுக்க நமக்கு மாத்திரை போடுறாங்க.
ம்
செம சூப்பராக இருக்கு கருவாடு. புளி குழம்பு புளிப்பு அதிகமாக ஊற்றியா புளிப்பு
சூப்பராக இருக்குது லைட்டாக புரியுது. ஒருத்தர் இதுக்கு முன்னாடி ட்ரைலர் பார்த்தாரே, சொன்னாரா ஏதாவது?
நானே சொன்னேன் புளிப்பு கொஞ்சம் இருக்குன்னு.
செம்மையா இருக்கு.
கொஞ்சம் ஜட அதான் ரெண்டு பிளேட் வைங்க இன்னொரு பிளேட் எடு
ஏ கொட்டுறா
அதை வச்சுட்டு அதை வச்சு அதை வச்சு அதை வச்சு அப்புறம் எடுத்துக்கலாம் தயிர் எடுத்துக்கலாம் இந்த வச்சுருங்க.
ரெண்டு.